ஒன் + ஒன் ஜீரோ. அத்தியாயம் பதினாறு. விவேக் போலீஸ் கமிஷனரிடம் முன்பாய் சற்றே நிமிர்ந்து உட்கார்ந்திருக்க அவர் கேட்டுக்கொண்டிருந்தார். ஜெபமாலையின் நிலைமையை பற்றி டாக்டர் என்ன சொன்னார் mister Vivek? Sir, Jebamalai is still in critical stage. உயிர் பிழைக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? டார்டரெமெட்டிக் விஷத்தை முறியடிக்க தொடர்ந்து எல்எஸ்டி சேவிங் இன்ஜெக்ஷன்ஸ் குறிப்பிட்ட இடைவெளியில் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க சார். ஜெபமாலை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு உயிரோட தேவைங்கிற உண்மை அந்த ஹாஸ்பிட்டலோட டாக்டர் குழுவும் முழுமையாய் உணர்ந்திருக்காங்க. நீங்கள் ஜெபமாலையை ஐசியூ யூனிட்டில் போய் பார்த்தீங்களா விவேக்? பார்த்தேன் sir, but she is not in conscious condition. அவளுக்கு நினைவு திரும்பக்கூடிய சாத்தியம் இன்னும் ஒரு பத்து மணி நேரத்துக்கு இல்லைன்னு சீஃப் டாக்டர் சொன்னதால் நான் திரும்பிட்டேன். இருந்தாலும் விஷ்ணுவை ஹாஸ்பிட்டலே இருக்கும்படி சொல்லியிருக்கேன். That's good என்று சொல்லி தலையசைத்த கமிஷனர் சற்றே குரலை தாழ்த்தினார். நீங்கள் எனக்கு அனுப்பின வீடியோவை வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். அந்த வீடியோ காட்சி சுடர்கொடி உயிரோடு இருந்தபோது ஜெபமாலைக்கு அனுப்பிய வீடியோ தானே? ஆமாம் சார். அந்த வீடியோவை சுடர்கொடிக்கு அனுப்பியது யார்? மும்பையில் இருக்கிற ஒரு ஆங்கில பத்திரிகையின் ரிப்போர்ட்டர் ஒருவர் சுடர்கொடியோட வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்ததாகவும் அவர்தான் வாரத்துக்கு ஒரு தடவை வடநாட்டில் நடக்கிற சில சம்பவங்களை தொகுத்து அனுப்பி வைத்ததாகவும் ஜெபமாலை சொன்னான். அந்த வீடியோ காட்சியில் அனீஷ் மெக்ரா என்கிற ஒரு பணக்கார இளைஞனை பதினாறு வயசு பையன் ஒருத்தன் பிச்சைக்காரர்கள் வரிசையிலிருந்து எழுந்து கண்ணிமைக்கிற நேரத்துக்குள்ளே கத்தியால குத்தி கொலை செய்கிற கொடூரம் என்னோட கண்ணுக்குள்ளே இன்னமும் அப்படியே உறைஞ்சு போய் நின்று இருக்கு. அந்த கொலை எதுக்காக நடந்ததுன்னு மும்பை போலீஸ் கிட்ட விசாரிச்சிங்களா? விசாரித்தேன் sir. What was the reply? Anish Mehra ஒரு கோடீஸ்வரோட மகன் சார். அவர் பேர் ராதே ஷியாம், வைர வியாபாரி. மும்பை ஜவேரி பஜாரில் அனீஷ் டைமண்ட்ஸ் என்கிற பேரில் ஒரு பெரிய நகைக்கடை நடத்திட்டு வர்றார். அனீஷ் மெஹ்ராவுக்கு இன்னும் ஆறு மாசத்துல கல்யாணம் நடக்க இருந்த சூழ்நிலையில் தான் கொலை செய்யப்பட்டிருக்கார். கொலைக்கான மோட்டிவேஷன் என்னவா இருக்கும்னு மும்பை போலீஸாரால் இன்னமும் கண்டுபிடிக்க முடியாதது தான் இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி. ஆனால் அந்த வீடியோ பதிவு மூலமாக நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு உபயோகமான தகவல் சுடர்கொடிக்கு கொலை செய்த அந்த பையன் யார் என்கிற உண்மை தெரியுங்கிறது தான். இந்த உண்மையை ஸ்பெல் பண்ணின யாரோ ஒரு நபர் தான் சுடர்கொடியை ஃபாலோ பண்ணி வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு வெட்டி சாச்சிருக்கான். அந்த பையன் யாருன்னு சுடர்கொடி ஜெபமாலை கிட்ட சொல்லியிருந்தாளா? இல்லை சார், சுடர்கொடிக்கும் அந்த பையன் யாருன்னு தெரியலை. அனீஷ் மெஹ்ராவை கோயில் வாசலில் வச்சு கொலை செய்த அந்த பையன் தமிழ்நாட்டை சேர்ந்தவனும் அவனை எங்கேயோ பார்த்துருக்கதாகவும் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே எப்படி கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சிடுவேனும் சுடர்கொடி ஜெபமாலை கிட்ட சொல்லியிருக்கா. போலீஸ் கமிஷனர் தன் சதைப்பிடிப்பான தடையை யோசனையோடு தேய்த்தார். இந்த கேஸில் எல்லாமே துண்டு துண்டான சம்பவங்கள். எந்த ஒரு சம்பவமும் இன்னொரு சம்பவத்தோட கொஞ்சம் கூட பொருந்தி போகவே இல்லை. மும்பையில் ஒரு கோவில் வாசல், பிச்சைக்காரர்கள் வரிசையில் ஒரு பதினாறு வயசு ப தமிழ்நாட்டு பையன், இன்னும் ஆறு மாசத்துல கல்யாணமாக போகிற அனீஷ் மெஹ்ரா என்கிற வைர வியாபாரோடைய மகன், அது சம்பந்தமான ஒரு வாட்ஸ்அப் பதிவு, அந்த பையன் யாருன்னு கண்டுபிடிக்க முயற்சி பண்ண சுடர்கொடி வெட்டி கொலை, அண்ணன் என்கிற உறவில் சுடர்கொடிக்கு கணவனாக இருந்த அவளோட வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்த திலீபனும் தூக்கில் தொங்க விடப்பட்டு கொலை. எல்லா சம்பவங்களும் நவகிரகங்கள் மாதிரி ஒவ்வொரு திசையை பார்த்துட்டு இருக்கு. விவேக் குறுக்கிட்டான். சார், மும்பையில் அனீஷ் மெஹ்ரா கொலை செய்யப்பட்ட விஷயத்தில் ஒரு விஞ்ஞான விபரீதமும் கலந்திருக்கு.
விஞ்ஞான விபரீதமா? ஆமாம் சார். கொலை பண்ண பையனுக்கு திடாகாத்திர உடம்பு கிடையாது. அதே சமயம் அனீஷ் மெஹ்ராவுக்கு வலுவான உடற்கட்டு, நல்ல உயரம், கிட்டத்தட்ட ஆறு அடி. அந்த பையனின் கையில் இருந்த கத்தி ஒரு ஆப்பிள் பழத்தை நறுக்கிற அளவுக்கு இருந்த சாதாரண கத்தி தான். அந்த கத்தியால தான் அனீஷ் மெஹ்ரா குத்தப்பட்டிருக்கிறார். வயிற்றில் சொருகப்பட்டு கத்தி அவர் அணிந்திருந்த வலுவான ஆடையும் மீறித்தான் உள்ளே போயிருக்கு. அதாவது அரையங்கல ஆழத்துக்கு தான் காயம். இந்த அளவுக்கு ஒருவருக்கு காயம் ஏற்பட்டால் உயிரிழப்பு ஏற்படாது என்கிறது மருத்துவம். விவேக் சொல்ல போலீஸ் கமிஷனர் நிமிர்ந்து உட்கார்ந்தார். பிறகு எப்படி அனீஷ் மெஹ்ரா இறந்து போனார்? நான் மும்பை போலீஸ் கிரைம் பிரான்ச்சில் உள்ள அதிகாரி மல்ஹோத்ராவை செல்போனில் கான்டாக்ட் பண்ணி பேசும்போது அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். அனீஷ் மெஹ்ராவின் உடம்பை போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர் பிஎம் ரிப்போர்ட்டில் ஒரு ஆச்சரியமான குறிப்பை பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது அனீஷ் மெஹ்ரா கத்தியால் குத்தப்பட்ட காயத்தால் இருக்கவில்லை. தென் பையன் உபயோகப்படுத்திய கத்தி சாதாரண கத்தி கிடையாது என்றும் அது ஒரு வகையான அட்டாமிக் நைஃப் என்று சொல்லப்படுகிற வகையில் சேர்ந்த அபாயகரமான கத்தி என்றும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அந்த டாக்டர் மென்ஷன் பண்ணியிருந்தார். கமிஷனரின் புருவங்கள் வியப்புக்கு உட்பட்டு சில மில்லி மீட்டர் உயரத்துக்கு மேலேறியது. My goodness, atomic knife என்கிற ஒரு வார்த்தையை நான் இன்னைக்கு தான் கேள்விப்படுறேன் மிஸ்டர் விவேக். நான் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருக்கேன் சார். இது இது மாதிரியான கத்தியின் முழு பெயர் atomic uranium sixteen type knife. ஒருத்தரோட உடம்பில் குத்தப்பட்ட மறு வினாடியே யுரேனியம் அணுக்கதிர்கள் வெளிப்பட்டு ரத்தத்தோட கலந்து பத்தே வினாடிகளில் இருதய துடிப்பை நிறுத்திடும். இது ஒரு H D W, that means highly dangerous weapon. Vivek, இந்த விஷயம் கொஞ்சம் விபரீதமாக தெரியுது. மும்பை போலீஸ் குற்றவாளியை கண்டுபிடிக்க மேற்கொண்டு எது மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க? அது இன்னமும் விபரீதம் sir. What do you mean? Anish Mehra கொலை செய்யப்பட்ட கேஸை மும்பை போலீஸ் ஒரு மெத்தனத்தோடு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கு சார். காரணம் சம் இன்னர் பாலிடிக்ஸ்னு கேள்விப்பட்டேன். ஆனால் நாம் அப்படி இருக்க முடியாது சார். ஏன்னா சுடக்கொடி அனீஷ் மெஹ்ராவின் கொலையில் ஏதோ ஒரு வகையில் சம்மந்தப்பட்டிருக்கா. கொலையாளியான அந்த பையனையும் எங்கேயோ பார்த்துருப்பதாய் ஜெபமாலையிடம் சுடக்கொடி சொல்லியிருக்கா. ஜெபமாலை தொடர்ந்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் சேர்ந்து மாதிரி என் கூட பேசியிருந்தா சுடக்கொடி கொலை சம்பந்தமாக சில உண்மைகள் எனக்கு கிடைச்சிருக்கும் சார். அதுக்குள்ளே அந்த பேரர் கிருஷ்ண கொடுத்திருந்த பாய்சன் கலந்த ஜூஸ் நிலைக்குள்ளேயே வச்சு ஹாஸ்பிட்டலின் ஐசியூ யூனிட் வரைக்கும் கொண்டு போயிடுச்சு. விவேக் சொல்லி கொண்டிருக்கும் போதே அவனுடைய செல்போன் வெளிச்சமாய் ஒளிந்தது. மறுமுனையில் விஷ்ணு பேசினான். பாஸ், எதையும் தாங்கும் இதயம் உங்களுக்கு இருக்குன்னு தெரியும். இருந்தாலும் இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டுட்டு நீங்கள் ரெண்டு டம்ளர் தண்ணி குடிக்க வேண்டியிருக்கும்.